வணக்கம் அன்பு நேயர்களே. மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இங்கே ரொம்ப சிலர். அதில் மகர ராசிக்காரங்க தான் அதிக பேர் இருப்பாங்க. எப்படின்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில தான் பல கஷ்டங்களும் துன்பங்களும் சந்திக்க நேர்றாங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இதை முழுமையாக பார்த்துட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு மகர ராசியில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த பதிவு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது. இறைவனுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு இருப்பதால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு, நீங்கள் இதை கேட்டுட்டு இருக்கீங்க. ஆகவே தொடர்ந்து பாருங்கள். பார்க்கும் பொழுது இதற்கான பலன்கள் உங்களுக்கு தெரியும் பொழுது உங்களுக்கே தெரியும் எப்படிப்பட்ட மாற்றத்தை நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி. குரு பகவான் மே பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா குருவின் ஐந்தாம் பார்வை கர்மஸ்தானத்தின், அதாவது வேலையை தொழிலை குறிக்கக்கூடிய இடத்தில் விழுது. குருவின் ஏழாம் பார்வை விரயஸ்தானத்தின் மீதும், குருவின் மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒன்பதாம் பார்வை தனஸ்தானத்தின் மீதும் விழுதுங்க. சரி, இதனால எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்குவோம். மகர ராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களா நீங்க பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் போய் பார்த்தோம்னா கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, உறவுகள் பிரிவு அப்படின்னு சொல்லி ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனை சொல்லி பலவிதமான ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை சோதனைகளை சந்திக்க முடியுமோ எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க இந்த மகர ராசிக்காரங்க. அது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்களோ அவங்களே உங்களை வந்து முதுகுல குத்திருப்பாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க, மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு இடத்துல கடனை வாங்கிறதுக்கான நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இதனால் ஏற்பட்ட இந்த கடன் பிரச்சனை உங்களை இன்று வரை பாடாப்படுத்திட்டு இருக்கும். மன நிம்மதியை இழந்திருப்பீங்க. நிம்மதியாக ஒரு தூக்கம் கூட வந்திருக்காது, படுத்தா தூக்கமே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக மாறி இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கண்ணாடியில் போய் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், முன்பு இருந்ததை விட கடந்த பத்து வருடத்து வருடத்திற்கு முன்பு நீங்கள் இருந்ததை விட இப்போ உடல்நிலையிலே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். வருடங்கள் ஆக ஆக வயதாகும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மன அழுத்தம் உங்களை ரொம்பவே பாதிச்சிருக்குன்னு சொல்ல வரேன். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ப்ளஸ் தான். ஆனால் மற்றவர்கள் தீய நபர்களோ அல்லது உங்களை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற நபர்களோ அதை ஆயுதமாக பயன்படுத்திக்கிறாங்க. இதனால தான் நீங்கள் ஏமாற்றம் அப்படின்றது இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிச்சயம் இருக்கும்.
உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஏமாற்றம்ன்றது இருந்திருக்கும். அந்த ஏமாற்றம் பெரிதளவில் உங்கள் மனதில் பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முடிவுன்னு ஒன்று இருக்கும். அப்படிதான் உங்களுடைய சோதனைக்கும் கஷ்டத்திற்கும் ஒரு முடிவு காலம் குரு பகவானால் வரப்போகுது. குரு பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களையும் யோக வளத்தையும் தொழில் வளத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்படிப்பட்ட குரு பகவான் தான் இந்த வாட்டி உங்களை காப்பாற்றி விட போகிறார். இத்தனை வருடங்களால் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், உங்களை யார் யாருனால நீங்கள் வேதனைப்பட்டீங்களோ கஷ்டப்பட்டீங்களோ இதற்கு எல்லாத்துக்குமே திருப்பி பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பதிலடினா நீங்கள் அவங்கள பழி வாங்குறதோ, அவங்கள திரும்ப போய் திட்டுறதோ, அவங்கள நீங்கள் ஏமாத்துறதோ இதெல்லாம் தேவையே இல்லை. சரிங்களா? நீங்கள் முன்னேறி எந்த இடத்தில் விழுந்தீங்களோ அந்த இடத்தில் எழுந்து நிற்பதே மற்றவர்களுக்கு சரியான பதிலடி. நீங்கள் யார் மேலேயும் வாழ்க்கையில் கோபமும் படக்கூடாது, யாரையும் அடிக்க வேணாம், துன்புறுத்த வேணாம், கோவப்பட்டு பேச வேணாம், எதுவுமே பண்ணாதீங்க. யார் உங்களை மனதை காயப்படுத்தினாலும் காலத்திடம் விட்டு விடுங்கள். காலத்தை போல சிறந்த பதிலடி கொடுக்கக்கூடிய நபர்கள் இங்கே யாருமே கிடையாது. ஆகையால உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய வளர்ச்சி தான் மற்றவர்களுக்கு பதிலடி. ஆகவே மகர ராசிக்காரர்கள் இதுவரை நடந்திருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு கடந்த எட்டுலேருந்து பத்து வருடங்கள் உங்கள் வாழ்க்கையில நடந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயங்களை எல்லாத்தையும் இப்போ நீங்கள் ரீகால் பண்ண வேண்டிய ஒரு காலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா கடவுள் கடந்த எட்டு அல்லது பத்து வருடங்களில் உங்களுக்கு சோதனைகளை கொடுத்திருந்தாலும், வேதனைகளை கொடுத்திருந்தாலும், கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு பாடத்தை கொடுத்துருப்பாரு, நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. முக்கியமாக மகர ராசிக்காரங்க கடந்த சில வருடங்களில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யார் என்று என்பது, அதாவது எப்படிப்பட்ட நபர்கள், அவர்களுடைய உண்மையான குணம் என்ன, எந்த மாதிரி நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, வெளியில் போய் எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி நடிக்கிறாங்க நம்மக்கிட்ட அப்படின்ற பல உண்மைகள், பல பேருடைய உண்மையான முகத்தை இந்நேரம் இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அப்படி எனக்கு இன்னும் தெரியலிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். இந்நேரம் உங்களுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னா அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை பாடம். இத்தனை வருடங்களாக நீங்கள் பட்ட சோதனை கஷ்டம் எந்த ஒரு கெட்டதுலையும் ஒரு துளி நல்லதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நல்லதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஆகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள், சோகங்கள், கஷ்டங்கள் இதில் எல்லாத்துலேயும் கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுத்திருப்பார். இப்போ உங்களுக்கான நல்ல நேரம் காலம் ஆரம்பமாகுது. படிப்படியா இனி எந்த இடத்தில் வீழ்ந்தீங்களோ அந்த இடத்திலேயே திரும்பி முளைச்சு நிற்க போறீங்க. அதற்கான காலம் ஆரம்பமாகுது. இதற்கான காலம் ஆரம்பமாகுதுன்னாவே இங்க நடக்கக்கூடிய நல்லதை நீங்க அடையணும் அப்படின்னா முதல்ல நீங்க தயாராகி நிற்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தயாராகி நின்று கதவை திறந்து விட்டீங்கன்னா தான் அந்த நல்லது உங்களுக்குள்ள வரும்.
ஏன்னா பல பேர் செய்யக்கூடிய தவறுகள் இதுதான். அவங்களுடைய அந்த கஷ்ட காலத்தில், வேதனை காலத்தில் அவங்களுக்கு நடந்த விஷயங்கள், பட்ட கஷ்டங்கள், இதை ஆழ் மனதில் பதிய வச்சிடுறாங்க. அதை பற்றியே யோசித்து, அதை பற்றியே பேசி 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 டோட்டலாக அந்த நெகட்டிவ் அதிர்வலைகளே அவங்கள டோட்டலாக வந்து அவங்கள சிலந்தி வலை மாதிரி பின்னிருது. அடுத்து வரக்கூடிய நல்ல நேரத்திலையும் நல்ல காலத்திலையும் அவங்க தயாராகிறதே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க மன அழுத்தத்திலையும் மன வேதனையிலையும் அந்த இடத்துலையும் வீழ்ந்து கிடக்குறாங்க. இதனால் வரக்கூடிய நல்ல நேரத்தையும் பயன்படுத்திக்காம தவற விட்டுறாங்க. ஆகவே மகர ராசிக்காரர்கள் யார் யாரெல்லாம் இந்த பதிவு மகர ராசிக்காரங்க பார்க்குறீங்களோ, ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் மைண்டில் நிலையாக வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களிடம் முதலில் மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா தான் உங்கள் லைஃப்பில் அடுத்த நல்ல மாற்றமே கிடைக்கும். இது உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு ஒரே வார்த்தை. உங்கள் வாழ்க்கைக்கான ஒரே வார்த்தை என்னன்னா, மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மாற்றம் உங்ககிட்ட தான் முதல்ல வரணும். நீங்கள் மற்றவங்களையெல்லாம் எந்த குறையும் சொல்லாதீங்க. மற்றவங்களையெல்லாம் நீங்கள் திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது, யாருக்கிட்டையும் போய் புத்திமதி சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. ஏன்னா இங்கே பலரும் தெரிஞ்சே தான் பல தவறுகளை செய்கிறாங்க. நீங்கள் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், நீங்கள் உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கான விதிமுறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதை நீங்கள் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும். இங்கே இங்கே மற்றவங்க ஏமாற்றிட்டாங்க, மற்றவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க நம்ம சொல்லுற வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களின் மாற்றம் முதல்ல உங்ககிட்டேருந்து ஆரம்பித்தா மட்டும்தான் அது நிலையாக உங்கள் கையில் நிற்கும். ஆகவே இனி வரக்கூடிய இந்த மே பதினான்குக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது. வீழ்ந்த இடத்துல எழுந்து நிற்க போறீங்க. முதல்ல அதை உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் பதிய வைங்க. ஐயா, உங்கள் ஆழ் மனதில் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அதிர்வலைகளாக வெளியே வரும். நீங்கள் நல்லா பாருங்கள், கோபத்தில், டென்ஷனில், குழப்பத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் ஒரு வேலையை கொடுத்து பாருங்களேன், அவங்களால முழுமையாக செஞ்சு முடிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய உடம்பிலிருந்து வெளிவருவதே அந்த நெகட்டிவ் அதிர்வலைகள் தான். ஏன்னா அவங்க தான் கோபத்தில், டென்ஷனில், குழப்பத்தில் இருக்கிறாங்களே, அவங்களால எப்படி நிலையாக ச சிந்திக்க முடியும்? சரிங்களா? அப்போ அதுவும் ஒரு நெகட்டிவ் அதிர்வலைகள் தான். ஆனால் நல்லதை விதைக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா, நல்லதை அடையக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா, உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களும் நல்லதாக தான் இருக்கும். அந்த எண்ணங்களின் வெளிப்பாடு தான் பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல அதிர்வலைகள். அதை எந்தெந்த மக இந்த மகர ராசிக்காரில் யார் யாரெல்லாம் இந்த முறை உங்களுக்கான நல்ல அதிர்வலைகளை உருவாக்கிக்கிறீங்களோ கண்டிப்பாக இழந்ததை விட பல மடங்கு நீங்கள் அதிகமாக பெற்று விடுவீர்கள். குருவின் ஏழாம் பார்வை உங்களுடைய தொழிலை மேம்படுத்துவதற்கான கர்மஸ்தானத்தின் மேலே விழுது. இதனால் கண்டிப்பாக எந்த துறையில் இருந்தாலும் வெற்றிகளும் முயற்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது. அதனால் இனிமே வரக்கூடிய காலகட்டத்தை கரெக்டாக சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். யார் யார் மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்களோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம வாழ போகிறது ஒரு முறை தான். அந்த ஒரு முறை நமக்கான வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். சரிங்களா? இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இறைவனின் அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.